ப்ரொமோஷனுக்கு வந்தால் நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மீடியாக்களை பார்த்து தான் பயப்படுறாங்க, அதனால தான் வரதில்லை. இல்லை, அஜித் சார் வந்து ப்ரொமோஷனுக்கு வந்துட்டு தான் இருந்தார். அவர் எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துனாங்க ஊடகத்துறையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும். அதனால தான் அவர் வரதை நிறுத்தினாரு. திவ்யாமா சப்போர்ட்டுக்கு எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மணியோட இந்த அவார்ட் ஃபங்க்ஷன், அதாவது வெரைட்டி இதுதான் அப்படின்னு இல்லாமல் எல்லா ஏரியால இருந்தும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அவார்ட் கொடுத்துருக்காங்க. அது திருநங்கைகள் டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி ஆண்கள், பெண்கள், இந்த என்ன சொல்ற தாய்மார்களோட தினத்தில் இந்த விசேஷமான ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு மணி அண்ட் அந்த அவங்களுக்காக சப்போர்ட்டாக இருந்த எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல விஷயத்தை முன்னெடுக்கும் போது நம்ம யாருமே சப்போர்ட் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ஒரு நல்ல காஸ்ட்டுக்காக, நல்ல விஷயத்துக்காக, மக்களுடைய சமுதாய பணிக்காக நம்ம எல்லாரும் கூட நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்தேன். இந்த மாதிரி நல்ல விஷயத்த நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
மேடம், இப்ப ஒரு சிலர் நடிச்ச படம் ப்ரொமோஷனுக்கு ஆர்டிஸ்ட் வர மாட்டாங்க மேடம், ஃபீமேல் ஆர்டிஸ்ட். அதை பத்தி
ப்ரொமோஷனுக்கு வந்தால் நீங்கள் கேட்குற கேள்விகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. மீடியாக்களை பார்த்து தான் பயப்படுறாங்க, அதனால தான் வரதில்லை.
இல்ல மேடம், நடிச்ச படத்துக்கே வர மாட்டாங்க.
நடித்ததுக்கு சம்பளம் வாங்கிட்டோம், அதுக்கான டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா?
இல்ல மேடம், நடிச்ச ப்ரொமோஷன் வரணும் அவங்க வரவங்க.
அதாங்க, நாங்கள் ப்ரொமோஷனுக்கு வராமல் இல்லை. அஜித் சார் வந்து ப்ரொமோஷனுக்கு வந்துட்டு தான் இருந்தார். அவர் எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்துனாங்க ஊடகத்துறையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டும். அதனால தான் அவர் வரதை நிறுத்தினாரு. ஏன் வரீங்க, வந்தால் கால் மேலே கால் போடக்கூடாது, இந்த ட்ரெஸ் போட்டு வரக்கூடாது, இப்படி வரக்கூடாது, ஆம்பளைங்க அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லி அஜித் சாரே வர வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வர வச்சது மீடியாக்கள் தான். அதனால தான் வரதில்லை.
இல்ல மேடம், எல்லா மீடியா அப்படி இருக்குது மேடம்.
எல்லா மீடியா யாரு என்ன ஒவ்வொருத்தராக நாங்கள் வந்து பார்த்து நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு எப்படி இருக்க முடியும்? நல்ல விஷயத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக வருவாங்களே. அதானே பிரச்சனையே.
இல்ல, ஹீரோயின்ஸே வர மாட்டாங்க.
ஹீரோயின்ஸை நீங்கள் அப்படி நடத்துறீங்க சார். எந்த ஹீரோயின்ஸ் வராங்களோ அவங்கள எவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்த முடியுமோ அதனால தான் பெரிய ஹீரோயின்ஸ் வரதில்லை. நாங்கள் வரமாட்டோம்னு யாருமே சொல்லலை. எங்களை கூப்பிடும் போதே எந்த மீடியா வருது, எந்த ரிப்போர்ட்டர் வராங்க, எந்த ஜேர்னலிஸ்ட் என்ன மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க நாங்களே தயாராகிக்கிறோம். எங்களுக்கு ஆப்போசிட்ல பார்க்கும்போது ஐயோயோ இவங்களா அப்படின்னு தெரிச்சு ஓடுற அளவுக்கு ஏன்டா வந்துட்டு நாங்கள் நடிச்சிட்டோம்ல, இஷ்டம் இருக்கிறவங்க பாருங்க அப்படிங்கிற லெவல். அதான் அதனால தான் வரதில்லை, வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் நயன்தாரா, த்ரிஷா எல்லாருமே வரதுக்கு பயப்படுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.